குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நடந்த சங்கடகர சதுர்த்தி பூஜா ஒரு இது ரொம்ப அழகான ஒரு வாழைப்பழம், அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நல்லா பெருசாக ரெண்டு வாழைப்பழம். அழகாக குளிச்சுட்டு அப்படியே நேரில் அந்த அருகம்புல் வந்து அவ்வளோ பச்சை பசேல்னு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ, செண்பக, தாமரைப்பூ, சம்மங்கிப்பூ, ரோஜாப்பூ எல்லாத்தையும் சூடிக்கொண்டு இருக்கின்ற பிள்ளையார் பகவான். பிள்ளையார் அழகான அந்த பிள்ளையார். நேற்று நடந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை நாணக் கொழுந்தினேன் புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. எவ்வளவு நம்ம முழு முதற் கடவுள் அவர் தான். நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி நம்ம பிள்ளையார் அவர்கள் நமது கஷ்டங்கள் சங்கடங்களை தீர்ப்பவர். சங்கடகர சதுர்த்தி என்று நீங்கள் வணங்கினீங்கன்னாவே போதும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின். கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. பிள்ளையார்பட்டி என்னும் பொருட்கரத்தின் கண்ணுள்ளவன் மலையில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்ற தெல்லிய மனத்தார்க்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம் கள்ளமில்லா பக்தர் தந்தை கற்பக மூர்த்தியன்றோ. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அருகம்புல்லுக்கு பெருமை தந்தது யாரு? அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளையாரு. அந்த பிள்ளையார்பட்டி இந்த ஊரு, உனக்கென்ன வேணும் இங்கே வந்து கேளு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இது விநாயகர் அகவல் இருக்கு. அள்ளி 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 கொடுத்திருவாரு வெள்ளருக்கு செவ்வரளி பூவை சூட்டி மாலையாய் போட்டு கொள்ளுவார். மல்லிகை முல்லை போல் நம் வாழ்வை வாசனை உள்ளதாய் ஆக்கிடுவார். கற்பகை பிள்ளையார் அவர் அற்புதம் செய்வார். மோதக பிரியராம் பிள்ளையார் அந்த மோதகம் போல இனிப்பை தருவார். ஆதி மூல பொருளாம் பிள்ளையார் நம் வேதனையை தீர்த்து வைக்கும் பிள்ளையார். சங்கடங்கள் தீர்க்கும் பிள்ளையார் சங்கடகர சதுர்த்தி நாயகன் பிள்ளையார். கற்பக பிள்ளையார் அவர் அற்புதம் செய்வார் அவர். நமது கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கும் கற்பக விநாயக பெருமான்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். நாங்கள் சின்ன வயசில் எங்கள் ஸ்கூலில் இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாட வைப்பாங்க. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை மீதிலே அரச மரத்து அடியிலே, ஆற்றங்கரை மீதிலே அரச மரத்தடியிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனின் அண்ணனான பிள்ளையார், ஆறுமுக வேலனின் அன்னையான பிள்ளையார். நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார், நேர்த்தும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவல் பொருளி கடலை அரிசி மாவு கொழுக்கட்டையும், அவல் பொருளி சுண்டலும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் சுண்டலும் கவலையின்றி தின்னுவார் கருணை மாறி பொழிந்திடுவார். கவலையின்றி தின்னுவார் கருணை மாறி பொழிந்திடுவார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார், எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். தொல்லையை நீக்கி இன்பம் சேர்க்கும் தொழுது பாடி ஆடிடுவோம் பிள்ளையார் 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 பிள்ளையார். தொல்லை நீக்கி இன்பம் சேர்க்க தொழுது பாடி ஆடுவோம். ஓம் மகா கணபதி சரண ஹரிஹர சுதன் அகில லோக யகனாம். ஓம் மகா கணபதி சரணம். நல்லதுக்கு கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே பிள்ளையார் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எளிமையானவர். அதனால தான் மஞ்சளில் பிடிச்சி வச்சாலும் உடனே வந்து அவர் அமர்ந்திடுவார். அவர் வந்து கல்வி சிறக்க அவ்வளோ ஒரு உங்களுக்கே தெரியும், ஞானப்பழம் வேணுங்கிறதுக்காக எவ்வளவு அறிவு படிப்பு அதெல்லாம் வரும். பிள்ளையாரை கும்பிட்டோன்னா நிச்சயம் வரும். இன்னொன்று வந்து பிள்ளையார் அகவல் படிக்கலாம். சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலமும் பல இசைப்பாட பொன்னரை நானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்த அழகு எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேலமுகமும் விலங்கு சிந்தூரமும் ஐந்து கரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும் நான்றவாயும் நால் இருபுயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவிய இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரி மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே முப்பழம் நுகரு மூஷிக வாகன இப்பொழுதே என்னை ஆட்கொள்ளுவாய் பிள்ளையார் அப்பனே. ஜெய கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய் பிரபோ கணபதே பிரபோ நுண் பரிபூரண வாழ்வருள்வாய். தாழ்ந்து வணங்கி துதி ஆடிப்பாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாகியம் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே என எனக்கு தந்தருள் சத்குரு நீயே. ஆதிமூல கணநாதா கஜானன அதி அற்புத தவளச ரூபா தேவ தேவ ஜெய விஜய விநாயகா சின்மய பரசிவ தீபா. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடிக் கண்டு கொள்ளலாமே, உன்னை தேடிக் கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பொம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய் பிரபோ கணபதே. தாழ்ந்து வணங்கி துதி ஆடிப்பாடி உந்தன் சன்னடி சரணடைந்தோமே. இப்படி பிள்ளையாரை நாம் எப்படி வேணுமானால் துதி பாடிக்கொண்டிருக்கிறோம். முழு முதற் கடவுள் அவர்தான். உங்களுக்கே தெரியும். விநாயகர் துதி. சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோப சாந்தயே. இது விநாயகர் துதி. ஒவ்வொரு ஒரு மந்திரத்தையும் ஒரு 7 தடவை, 9 தடவை, 10 தடவை, 11 நம்ம சொன்னாதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லது. விளக்கு பூ இருக்குது. நான் எப்போவுமே பூ மேலே இது பண்ணி பின்னாடி வச்சு ஏற்றுவேன். சரி துணியெல்லாம் இருக்குது, அதில் பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது, மனசு கஷ்டமாக இருக்குன்னு நான் இல்லை அங்கே உள்ள விளக்கு ஏற்றிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகை பூவை சூடிக்கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானே, அருகம்புல்லை சூடிக்கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானே, தாமரை பூவை சூடிக்கொண்டிருக்கும் எங்கள் பெருமானே, சம்மங்கி பூ ரோஜா மலரை சூடிக்கொண்டிருக்கும் மலரே. நம்ம கடன் நம்ம பிரச்சனை தீரணும் அப்படின்னாவே அருகம்புல் வாங்கி சாற்றினா போதுங்க. நம்மளோட கடன்கள், கஷ்டங்கள், சங்கடங்கள் அத்தனையும் தீரும். அருகம்புல் வாங்கி பிள்ளையாருக்கு சாற்றினால் நமது அத்தனை கஷ்டங்களும் தீரும். உங்களுக்கே தெரியும், அகத்தியர் இதை சொல்லியிருக்காரு.
பிரபோ கணபதே ஓம் கணபதே நமக. ஓம் கணபதியே சரணம். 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 ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.